விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. இந்த சந்தை சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தை நல்லா ஓ- ஓரளவுக்கு ஸ்பீடாக தான் இருந்துச்சு. படபடன்னு எல்லா கண்ணுக்குட்டியும் விற்பனை ஆயிடுச்சு. அஹ் கொஞ்சம் தரமான கண்ணுக்குட்டிகளாக இருந்தது எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. பாருங்க, கெடேரி நல்ல டாப் கெடேரிங்க. அதாவது jerseycross தான், நல்ல சூப்பரான பிரீடுங்க. சிந்தாமணி பிரீடு தான். சந்தையிலேயே நல்ல பெருங்கிடேரி இதாக தான் இருந்துச்சு ஜெர்சியில் பொறுத்தளவு. ஆனால் அந்த கிடேரி என்ன விலைண்ணா சொல்றீங்க?
சொல்ல நாற்பத்தையாயிரம் சொன்னண்ணா.
நாற்பத்தஞ்சாயிரம். பல்லு போடலையா? பல்லு போட்டிருக்கா?
பல்லு பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு, நாற்பத்தஞ்சாயிரம். என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
நான் முப்பத்தாறாயிரத்துக்கு கேட்டாங்கண்ணா, கொடுக்கல.
முப்பத்தி ஆறு கேட்டு கொடுக்கலையா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் நிலவரம் கொஞ்சம் கம்மி தாண்ணா.
கம்மி தானா? ஆனா சந்தை கிடேரியில இப்போ விற்பனை ஆயிடுச்சுண்ணா பாதி கிடேரி.
ஆமாம், ஆயிரம் வருது போதும், ஏதோ ஒன்று விற்கிறாங்க வியாபாரி. என்ன பண்ணுறது, விற்காம ஏற்றுன்னு போக முடியுமா?
சரி சரி சரி.
ஆ,
நீங்க இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்கண்ணா?
இன்னைக்கு அஞ்சு கொண்டாந்துண்ணா.
அஞ்சு கொண்டாந்தீங்களா? அஞ்சுல ஒன்று தான் நிக்குதா?
ஆமாண்ணா, நாலு வித்துட்டுண்ணா.
சரிண்ணா சரிண்ணா, ஓகே, நன்றி. நண்பர்களே, இந்த அண்ணா க கிடேரி கொண்டாந்துருக்காரு பாருங்க. நல்லா தெளிவான கிடேரிங்களா தான் கொண்டாந்துருக்காரு. ஆனா அசவு சுழிலையும் பாதி இருக்கு. அண்ணா, இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு பதினஞ்சு.
பதினஞ்சு கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனை ஆயிருக்குண்ணா?
எட்டு வித்துனுக்குது.
எட்டு விற்பனை ஆயிருக்கு. மீதி வந்து அப்படியே நிக்குதா?
அப்படியே நிக்குது.
ஆனா இப்ப அசவு சுழியில உங்களுக்கு இருக்கு.
ஆ,
அந்த ஜோடி என்ன விலைண்ணா சொன்னீங்க? இந்த பெருசா இருக்குல்ல.
எந்த ஜோடி? பெருசாக்குறது ரெண்டுமா?
ஆ,
அது ரெண்டும் ஒன்று இருபது சொன்னுச்சு.
ரெண்டு ஒண்ணு இருபது. பல்லுங்க?
ரெண்டுமே பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல.
ம்.
அடுத்துண்ணா?
அடுத்தது
இந்த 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 பில்.
இது இது ஜோடி.
ஆ, அந்த அந்த ஜோடி ரெண்டுமே அறுபதா?
இது இது ரெண்டும் அறுபது சொன்னாங்க. ம், இந்த ஜோடி ரெண்டு அறுபது.
இந்த ரெண்டு அறுபது. இதுங்கண்ணா?
இது முப்பத்தஞ்சு.
இது முப்பத்தஞ்சு.
ம், எல்லாமே இப்போ பல்லு போடல.
எல்லாமே பல்லு போடல. ஆ சரிண்ணா.
அதுதான் லாஸ்ட்டுக்கு தான் பல்லு வச்சுங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தான். ஆ சரிண்ணா.
ம்
ஆனா சந்தை பாதி சந்தை பாதி காலி ஆயிருச்சேண்ணா.
மாடு ஆ
ஆனா சந்தை பாதி காலி ஆயிருச்சே.
ஆ அந்த பாதி காலி ஆயிடுச்சு.
ஆ விற்கல.
விலை அந்த அளவுக்கு விற்கலையே.
ஆ
இப்போ மாடு வாங்கினா கொஞ்சம் விலை கம்மியாக வாங்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா. பாருங்க, அண்ணா ரெண்டு பேரும் இந்த கிடேரி பார்த்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு. ஆனா இந்த ரெண்டு கிடேரி என்னென்ன விலைக்கு நான் பார்க்குறேங்க சொல்லியிருக்காங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா இப்போ முடிஞ்சிட்டு இருக்குது.
ஜோடி ஐம்பத்தஞ்சு ரூபா விலை முடிஞ்சா?
ஆமாம், முடிஞ்சிருச்சு. வேலை முடிஞ்சு நாங்கள் விளக்கலாம்.
நீங்க எந்த ஊருக்காருண்ணா? சரி சரி. பாருங்க, இது ஜோடி வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிவாயிருக்கு. வாங்கிட்டாங்களாமாங்க. பாருங்க, இது வந்து பிரம்மாண்டமான கிடேரியா இருக்கு. ஆனா பல்லு போட்டுச்சா?
இது பல்லு போட்டுருச்சாமா? எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லா? என்ன விலைண்ணா அது?
எண்பது ரூபா சொல்லுது.
எண்பது ரூபா. வாங்கிட்டாங்களா சொல்லிட்டு இருக்கீங்களா?
இல்லை, பார்த்துட்டு இருக்கிற அப்படி.
பார்த்துட்டு இருக்காங்களா? பல்லுங்க நாலு பல்லு.
நாலு பல்லு.
என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
அறுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலான்னு பார்க்குறேன். ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அறுபது ரூபாய்க்கு. நாலு பல்லு.
ம்.
இது வரைக்கும் செனை ஊசி போடலையாண்ணா? அதாவது தெரியாதவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இது எத்தனை தடவை செனை ஊசி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அது சரியாக வந்து பருவம் பார்க்கணுங்க. சில பேர் என்ன கோல் அடிக்கும், அடிச்சு அன்றைக்கி கூட போட்டுருவான்.
சரிண்ணா. ஆ ம்
அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது பருவம் ஒரு உண்மையான பருவத்தை நம்ம கரெக்டாக பிடிச்சி போடணும்.
ஓ
அப்படி இல்லையா நம்ம டியூப் மூலியமாக போடுறது போட்டு முடியலன்னா கூலிக்கு சேர்த்தணும்.
ஆ காளை காளைக்கு சேர்த்தலாம்.
காலைக்கு, ஆமாம், காலைக்கு சேர்த்தோம்னா ஓரளவுக்கு இருக்குது.
ஆ
அது அது மாதிரி.
அதோட அதோட இதோட வளர்ச்சி வந்து அப்பேற்பட்ட வளர்ச்சி.
ஆமாம் ஆமாங்க.
ஆ ஒவ்வொரு கடையும் சின்னதாக இருக்கும், இந்த இந்த மாதிரி இருக்கும்.
சின்னதுலேயே இவ்வளோ சைஸில் கூட வந்துடும்.
ஆ ஆ இது வந்து இதோட தாய் வர்க்கம் அந்த மாதிரி பெருசு.
jerscy எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸில் வந்துடும். வர்க்கம் ப்ளஸ் வந்து இப்போ வளர்க்குறவங்க கொஞ்சம் நல்லா கரெக்டாக பார்த்து பிடிக்கணும், செனை பிடிக்கணும் டயத்துக்கு.
சரி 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 சரிண்ணா, ஓகே, நன்றி.
சரி, ஓகே ஓகே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு திருச்சி மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிடேரி எடுத்திருக்கோங்க. ஜெர்சியில் ரெண்டு, ஹெச்எஃப்ல வந்து ஒரு நாலு எடுத்திருக்கோம். நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுவுமே பல்லு போடல, ஜெர்சியுமே பல்லு போடல, ஹெச்எப்பும் பல்லு போடல. நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் எடுத்திருக்கோம். பாருங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஒரு விலை உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஒரு இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பது. ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் தான் நம்ம எடுத்திருக்கோம். எல்லாமே நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டி, எல்லாமே கர்ப்பப்பை நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டி. ஐயாவுக்கு தான் எடுத்திருக்கு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க?
திருச்சி மாவட்டங்க, துறையூர் வட்டம்.
திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்துலேருந்து வரீங்க. ஐயா இப்போ நம்மளை தொடர்பு கொண்டீங்க, நீங்கள் சந்தைக்கு வந்தீங்க, உங்களுக்கு எப்படி திருப்தியாக இருந்துச்சா? எப்படி எடுத்து கொடுத்தேன்?
நல்லா தான் இருந்தது.
இல்லை உங்களுக்கு உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க ஐயா. அப்படியே
மார்க்கெட் ரேட்டு இன்றைக்கி பரவாயில்லன்னு இருக்கு.
மார்க்கெட் ரேட்டு இன்னைக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்ல,
உங்களுக்கு கண்ணுக்குட்டியெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்களா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்குங்களா? இப்போ நீங்கள் மொத்தம் எத்தனை பேர் கூட்டாக வந்திருக்கீங்கய்யா?
நாங்கள் மூணு பேர் கூட்டம் வந்திருக்கோம்.
மூணு பேர் கூட்டாக வந்திருக்கீங்க. உங்களுக்கு எத்தனை கண்ணுக்குட்டி?
ஆளுக்கு ரெண்டு ரெண்டுங்க
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. அதாவது நம்ம உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எடுத்து கொடுத்தோமா?
கொடுத்தாங்க.
எடுத்து கொடுத்தோமா? அது உங்களுக்கு சந்தோஷம் தானுங்க.
சந்தோஷம் தான்,
விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து நம்ம எடுத்தாலுமே நல்ல முறையாக எடுத்திருக்கோம், நல்ல கண்ணுக்குட்டியாக எடுத்திருக்கோம். உங்களுக்கு சந்தோஷம் தானுங்கய்யா?
சந்தோஷம்.
சரிங்க, நன்றிங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணுக்குட்டி எடுத்திருக்கு. அண்ணனும் திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து தான் வராரு.
அண்ணா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா?
சந்தோஷம் சந்தோஷம்.
இப்போ நம்ம ந- நம்பி வந்தீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தெளிவாக எடுத்து கொடுத்தனா?
தெளிவாக தெளிவாக எடுத்து கொடு.
ஆ, மக்கள் நல்லா வரலாங்களா?
வரலாங்க வரலாங்க.
அதனால உங்களுக்கு சந்தோஷம் தானேங்க? உங்க அனுபவத்துக்கு இன்னைக்கு எப்படி இருந்துச்சுங்க அந்த சந்தை?
சந்தோஷம் சந்தோஷம். இன்னைக்கு எங்களுக்கு திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
ஆ, இந்த நீங்க எத்தனையோ சந்தை பார்த்துருப்பீங்க, இந்த சந்தை உங்களுக்கு ஒரு அனுபவம் எப்படி இருந்துச்சுங்கய்யா?
நாங்கள் இது வரைக்கும் சந்தைக்கெல்லாம் போகலைங்க.
சரிங்கய்யா.
நாங்கள் உள்ளூர்லேயே தான் வாங்கிட்டு இருந்தோம்.
ஆ,
இந்த சந்தை தான் எங்களுக்கு முதல் சந்தை.
மொத சந்தை. இந்த சந்தை எப்படி இருக்குன்னு மக்களுக்கு சொல்லிருங்க அப்படியே.
எ- எங்களுக்கு நல்லா இருக்கு, பார்த்தா நல்லா
ஆ சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க, நன்றிங்க.
சந்தோஷம்.
தான்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் அங்கே உங்கள்கிட்ட ஏற்கனவே மாடு இருக்காங்கண்ணா?
ஆ இருக்குங்கண்ணா, இருக்கு,
மாடெல்லாம் இருக்கு. ஆ, சரி, இப்போ வந்து ரெண்டு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு எப்படிங்கண்ணா சந்தோஷமா?
வாங்கியிருக்கோம். நல்ல சந்தோஷம், திருப்தியாக இருக்குண்ணா.
ஆ சரி, அதாவது மூணு பேர்த்துக்கு கூட்டம் எடுத்திருக்கோம்.
இரு ஆமாண்ணா,
அஹ் உங்களுக்கு என்ன விலையில அமைஞ்சிச்சுன்னா?
எனக்கு வந்து இருபத்தி ஆறில் ஒன்று அமைஞ்சிச்சு ஜெர்சி ரெண்டு, இன்னொன்று வந்து இருபத்தி மூணில் ஒன்று அமைஞ்சிச்சு ஜெர்சி.
ஜெர்சி ரெண்டு எடுத்திருக்கீங்க. ஆ சரி சரி சரிங்கண்ணா. உ- உங்க ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ப்ரீட் குவாலிட்டி இருக்காதானே?
இல்லைண்ணா இல்லைண்ணா, அண்ணா நல்லா திருப்தியாக இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்கண்ணா. அஹ் போயிட்டு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், நம்ம கடமை எடுத்து கொடுத்துருக்கோம். உங்க கடமை என்னன்னா அது நல்லபடியாக வளர்க்கணும், வளர்த்து நாளைக்கு சனமாடா கொண்டு வரணுங்க.
நல்லபடியாக பார்க்கணும், நல்லா பார்த்துக்கலாம், கொண்டு வரணும். ஆமாண்ணா, சரி, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றி. நண்பர்களே, அவங்க துறையூர்லேருந்து வராங்க. அவங்க நேற்று நைட்டே கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு எனக்கு வந்தாங்க. தெ தெளிவாக நல்ல கிடேரியாக வாங்கி கொடுத்தாச்சு. நியாயமான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுத்தாச்சுங்க. ஹெச்எஃபாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் நம்ம எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம மனசு திருப்திக்கு நல்லபடியாக எடுத்து கொடுத்தாச்சு. அவங்களும் ரொம்ப திருப்தி, நம்மளும் ரொம்ப திருப்திங்க. அப்புறம் கையோட வண்டி வாடகை பேசி வண்டி ஏற்றி கொடுத்தாச்சுங்க. வண்டி பார்த்திங்கன்னா புறப்பட்டுருச்சு. ஒரு எட்டரைக்கெல்லாமே புறப்பட்டுருச்சுங்க. இங்கே பாருங்கள், அஞ் ஆறு கிடேரி தெளிவாக முன்னாடி ரெண்டு சைடில் ரெண்டு ஏற்றி சேஃப்டியாக அனுப்பியாச்சுங்க. டிரைவர் அங்கே போய் இறக்கியாச்சுன்னு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ தான் நமக்கு திருப்தியாக இருக்குங்க. நன்றிங்க. நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், வளர்ப்புக்கு தான் வாங்கி கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டு வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கண்ணுங்கன்னு. இது நான் எதுக்காக காமிக்கிறேன்னா, எந்தெந்த சைஸில் கண்ணுகள் வருது அப்படிங்கிறத க காமிக்கிறதுக்காக தான் காமிக்கிறேன். இப்போ இந்த கண்ணுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அந்த மாதிரி எடுக்கலாங்க. அதே இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி எடுக்கலாங்க. இந்த படுத்திருக்க கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாங்க. அதே இந்த நிற்கிற கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். அந்த மாதிரி தான். இந்த கண்ணுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா பல் போடாமல் இருந்துச்சுன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா சொல்லுவாங்க. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தி மூணாயிரம் அந்த மாதிரி எடுக்கலாங்க. ஏன்னா அந்த தரத்தில் இருக்குது. என்ன தரத்துலன்னா பல்லு போடாமல் இருக்கும், ப்ளஸ்ஸு உங்களுக்கு ரொம்ப கரியேற்றம் இல்லாமல் செனை பிடிக்கிற மாதிரி தெளிவாக இருக்குங்க. கொஞ்சம் கொம்பு வந்து பிறவி மொட்டை மாதிரி இருக்குது, அதனால அந்த விலை சொல்லுவாங்க. நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி மாட்டுச்சந்தைக்காரவங்க வாங்கி கட்டியிருக்காங்க. அவங்களாம் வந்து கொஞ்சம் கிராஸ் பிரீடாக தான் வாங்கி கட்டியிருப்பாங்க. கொஞ்சம் பாருங்கள், இதெல்லாமே கிராஸ் பிரீடு தான். கிராஸ் பிரீடு அங்கே அந்த மாவட்டங்களுக்கு ஓடும், விற்பனை ஆகும். அவங்க வந்து கிராஸ் பிரீடு தான் கேட்பாங்க. அதனால இந்த மாதிரி கிராஸ் பிரீடாக வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, முப்பது ரூபா வரைக்குமே இந்த கண்ணுக்குட்டிலாம் எடுத்திருப்பாங்க. முப்பது ரூபாய்க்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே எடுத்திருப்பாங்க இதெல்லாமே. இது பாருங்க, இதெல்லாமே மகாராஷ்டிரா, இது சிந்தாமணிக்காரவங்க, அதாவது கர்நாடகாக்காரவங்க தான் வாங்கி கட்டியிருக்காங்க இதெல்லாமே. ஏன்னா இந்த கண்ணுக்குட்டிலாம் என்னென்ன விலைக்கு நான் வாங்கி கட்டியிருப்பாங்க?
இவாலாம் ஒரு பத்தாயிரம், பத்தாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரத்து பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சி அந்த மாதிரி.
பத்தாயிரம், பத்தாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டாயிரம், ஆ அப்படியே முப்பது முப்பது ரூபா வரைக்கும் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாருங்க, முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் எடுத்திருப்பாங்க.
முப்பது ரூபா இல்லை, எது இருபத்தஞ்சி தாண்டி.
ஏன்னா அவங்க அங்கே போய் விற்பனை பண்ணோம்ல, இதெல்லாம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள எடுத்திருப்பாங்க.
ஆ, விற்கிறவங்க தான் வாங்குறாங்க. வளர்ப்புக்கு நல்ல குட்டிங்க எல்லாமே.
ம் இதெல்லாம் பாருங்க, ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளே எடுத்திருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு கொஞ்சம் ரேட்டு அதிகமாக வருங்க, ஒரு முப்பதாயிரத்துக்கு வரும். ஏன்னா அது வந்து கொம்பு இருக்கிறனால முப்பதாயிரம் தான் போகும். அதே கொம்பு இல்லை பிறவி மொட்டை மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்ந்து வரும்.
இதுல முப்பதாயிரம்.
இந்த கிடேரி பாருங்க, நண்பர் வந்து ரொம்ப நேரமாக பிடிச்சிட்டு இருந்தார் சந்தையில், விற்பனை ஆகலைன்ட்டு அப்போ வீட்டுக்கு கொண்டு போறாரு. அவர் என்ன விலை தான் சொன்னார்னு பார்ப்போம். ஏன் பிரதர் என்ன விலை தான் சொன்னீங்க?
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் சொன்னீங்க, எடுக்கலையா? என்ன விலை கேட்டாங்க?
இருபத்தாறாயிரத்துக்கு.
இருபத்தி ஆறாயிரத்து கேட்டாங்க. உங்களுக்கு என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது.
சரி பிரதர். அதாவது பிரதருக்கு வந்து கொஞ்சம் அதாவது எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல, அதனால அப்படியே விட்டுட்டாரு. மறுபடியும் வீட்டுக்கு தான் ஓட்டிட்டு போறாருங்களாமா. இந்த கண்ணுக்குட்டி நம்ம நல்ல கண்ணுக்குட்டி தாங்க, ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஆறுக்கு எடுக்கலாம். நண்பர்களே இங்கே பாருங்க, பொடி கண்ணுக்குட்டிகள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்குங்க. இங்கே பாருங்க, சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க. நண்பர்களே, இந்த கண்ணுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு ஜெர்சி வந்து ஒரு ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா அந்த மாதிரி எடுக்கலாம். ஹெச்எப் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்கே பத்தாயிரம் ரூபாயிலேருந்து தாங்க இருக்குது. பத்தாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா வரைக்குமே இருக்குது. ஏன்னா அண்ணா இந்த இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இந்த கண்ணுக்குட்டி வந்து பதினெட்டு ரூபா சொல்கிறேங்க.
பதினெட்டு ரூபா,
பாஞ்சு ரூபா பாஞ்சு ரூபானா கொடுத்துருவேன்.
பதினஞ்சு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இந்த ஜெர்சி கண்ணுக்குட்டி, ஜெர்சிண்ணா ஜெர்சிண்ணா ஆ இது இதுங்க
இதுங்களா? இது அது ஐங்களத்துங்கண்ணா. இது வந்து பத்தொம்பது ரூபா சொல்கிறேன்.
பத்தொம்பது ரூபா. இது பாருங்க, பத்தொன்பதாயிரம் ரூபா சொல்றாரு. நல்ல பிரீடு குவாலிட்டி, மொ மொட்டை நல்ல தெளிவான மொட்டையில இருக்கு. இது வந்து என்ன விலைனா கொடுப்பீங்க?
பதினேழு ரூபானா கொடுத்துருவேன்.
பதினேழு ரூபா கொடுப்பீங்க.
ஆமாங்க.
இது பாருங்க, பதினேழு ரூபானா கொடுத்துருவாரு. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. ஆனால் சு சுழி வந்து அசவு சுழியில் இருக்கு. தர்மபுரி கிருஷ்ணகிரிக்காரவங்களாம் இந்த சுழியை வந்து பார்க்கவே மாட்டாங்க. இந்த பொடிக்குட்டிலாம் என்ன விலை வருதுன்னு கேட்கலாங்க. ஏன் பிரதர் இந்த பொடிக்குட்டிலாம் என்ன விலை பிரதர் சொல்றீங்க?
அண்ணா ரெண்டு இருபத்தாறு சொன்னேண்ணா.
ஜெர்சியா?
ஆ, ஜெர்சி ஹெச்எப்.
ஹெச்எஃப் இது.
ஆ
இந்த மாதிரி குட்டிலாம் உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபா ஜோடி.
ஆ, ஜோடி இருபத்தாறுண்ணா.
அது உங்களுதா?
ஆ.
அது என்ன ஜோடி சொல்றீங்க?
ஆ, நாற்பத்தஞ்சு சொன்னேண்ணா.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆ, ஏதோ ஒரு நாற்பத்தி ரெண்டு இந்த ரேஞ்சுக்கு.
அந்த மாதிரி வந்தால் கொடுக்கலாம்.
ஆ, நாற்பது இந்த ரேஞ்சுக்கு கொடுத்துருவோம்ண்ணா.
இதுங்க இந்த ஜெர்சி
அந்த ஜெர்சி அண்ணா ஒம்பதரை சொன்னேண்ணா.
ஒம்பதாயிரம் சொல்றீங்க.
ஆ,
இது ஹெச்எஃப்
அது பன்னெண்டு ரூபா சொன்னேண்ணா.
பன்னெண்டு ரூபா. அதான் க பொடிக்கண்ணு குட்டி என்ன விலையில வாங்கலாம்?
ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் வாங்க. நல்ல கண்ணா தெளிவாக வாங்கணும்.
பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு.
பாஞ்சு ரூபா ரேஞ்சு வரலும் வாங்கலாண்ணா குட்டி.
சரி. நண்பர்கள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, ஹெச்எஃப் கண்ணுக்குட்டி வந்துட்டு மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் செட் ஆகுமா செட் ஆகுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் செட் ஆகுங்க. செட் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குளிப்பாட்டுற பழக்கம் இருக்கும் அவங்களுக்கு. அதனால இது வந்து ஹீட்டு தாங்காதுங்க. ஹீட்டு தாங்காதுன்னா என்ன பண்ணுன்னா, வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டைம்னாச்சும் நல்லா தெளிவாக ரெண்டு நேரமும் குளிப்பாட்டினோம்னா தான் அதுக்கு வந்து அந்த சூடு குறைஞ்சி கண்ணுக்குட்டி நல்லா தெளிவாக இருக்கும். அதை விட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம குளிப்பாட்டினோம்னா அது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூடு தாங்க முடியாமல் கொஞ்சம் சிரமப்படுங்க. ஆனால் அந்த கருப்பு கலரு கிடேரி என்ன வேணா சொல்கிறீங்க?
இது ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு ரூபாய் சொல்றேண்ணா.
நாற்பத்தி ஏழு ரூபா சொல்கிறீங்களா?
ஆ, பல்லு ரெண்டு பல்லு.
பல்லுங்க? ரெண்டு பல்லு.
ஆ, ஒரு நாற்பது நாற்பத்தொன்னு வந்தால் கொடுக்கலாம்.
என்ன விலைனா கொடுக்கலாண்ணா?
இல்லை நாற்பத்தஞ்சு மூணு வந்தால் கூட கொடுத்துடலாம்.
சரிண்ணா சரிண்ணா. கிடேரி வந்து நல்ல கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. அது பல்லு போட்டுச்சுனாவே இந்த சந்தையில் வந்து கொஞ்சம் மதிப்பு கம்மி தாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் விலை படியும். இது பாருங்க, மடிக்காமலாம் தெளிவாக இருக்குது. ஐயா இந்த கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க? முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. பல்லு இன்னும் போடலை. இது வந்து ஒரு இருபத்தெட்டு முப்பது அந்த விலைக்கு எடுக்கலாம். அந்த விலைக்கு அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த கிடேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடு இல்லைங்க, நல்ல தரமான கிடேரி. இங்கே பாருங்க, நல்ல தெளிவான குவாலிட்டியாக தெளிவான பிரீடு குவாலிட்டியாக இருக்குது.
ஐயா ஐயா கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. தலைவர் வணக்கம்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் சார்.
இந்த நாலு கிடேரி வச்சிருக்கீங்களே, நாலு கிடேரி என்னென்ன விலை வருங்க?
ஆமாம் சார்.
ரெண்டும் பல்லு போட்டுச்சா எல்லாமே?
எது எந்த மாடும் பல்லு போடல சார்.
பல்லு போடலைங்க.
பல்லு போடல.
என்ன விலைன்னா இதெல்லாமே என்ன விலையும் வருங்க?
எல்லாம் ஒரு வருஷத்துக்கு கணக்குட்டிங்க. முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் வரும்.
முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு ரூபாய் விலை சொல்கிறோம்.
ஆ
ஒரு நாற்பது ரூபாயில ஆயிரம் ஐநூறு குறைச்சி கொடுக்கலாம்.
சரி.
ஆமாம் சார், அந்த மாதிரி தான்.
ஓ, அந்த மாதிரி தான். சரி, இது பாருங்க, அதான் முப்பத்தஞ்சு சொ நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லி முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பேங்கிறாரு. நண்பர்களே தான் பாருங்க, ஒரே ஜோடியாக இருக்கு, ஒரே செட்டாக இருக்கு, ஒரே ஹைட் வெயிட்டாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் சொல்கிறாருங்க. முப்பத்தஞ்சு நாற்பது அந்த மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நம்ம வந்து விலை வந்து அனுசரித்து நம்ம எடுக்கலாங்க. நண்பர்களே இதெல்லாம் பாருங்க, கிராஸ் பிரீடு. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் எடுக்கலாங்க. இந்த மாதிரி கிராஸ் பிரீடுலாம் நல்ல பியூர் குவாலிட்டியும் இங்கே கிடைக்குது. இந்த மாதிரி கிராஸ் பிரீடும் இங்கே கிடைக்குதுங்க. நண்பர்களே அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் கிடாரிகள், சினை மாடுகள், கன்றுக்குட்டிகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.